சவுண்டு சவுண்டு இல்லம்மா. அம்மா சவுண்ட் இல்ல.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கோலம் காம்படிஷனுக்கு போன்ல தடவை சொன்னதுக்கே இத்தனை பேர் வந்திருக்கீங்க. என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ கோலத்துக்காக ஜட்ஜா வந்திருக்கவங்க லினஸ் கிளப்ல செக்ரட்டரியா இருக்காங்க கவிதா சுரேஷ். அவங்க கவிதா சுரேஷ் வந்து கோலம் அவ்வளோ அழகா போடுவாங்க. அவங்க போடுற கோலத்தை பார்த்துட்டு தான் அவங்கள கூப்பிட்டுருக்கோம். அவங்க கோலம் பார்த்துட்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டுன்னு இல்லாமல் இன்னும் ரெண்டு பேருக்கு கூட எக்ஸ்ட்ரா தர மாதிரி அவங்க மார்க் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே பரிசு கிடைக்கணும்னு ஆசை தான். ஆனால் ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும். கிடைக்காதவங்க அடுத்த முறை வந்து முயற்சி பண்ணுங்க. நேரத்தோட கோலத்தை போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த நம்ம மனசுல வந்து அந்த கோலம் போடுறது அந்த மூ- மூளைக்கும் வேலை, கைக்கும் வேலை. அதனால தினமுமே கோலம் போடுங்க எல்லாரும். எல்லாருக்கும் நன்றி.
இது போகணுமா? எதுக்கு?
கோலம் வந்து எல்லாருமே காலையில எழுந்து போடுறது வந்து ஒரு மார்கழி மாசம் மட்டும்தான். எல்லார் வீட்லயும்
சவுண்ட் சவுண்ட் இல்லை.
இங்க வந்து பார்த்தா எல்லாருமே ஒரு இருபத்தோரு மெம்பர்ஸ் வந்து போட்டிருக்கீங்க. நிறைய பேர் புள்ளி வச்சு போட்டிருக்கீங்க. ஓகே, சூப்பரா இருந்தது. ஆன் பண்ணிதான் இருக்கு. ஓகே, அந்த கோலம் வந்து எல்லாம் நிறைய பேர் புள்ளி வச்சு போட்டிருந்தீங்க இல்லையா, அது ரொம்ப இம்ப்ரெசிவா நல்லா இருந்தது. ரொம்ப நேரத்துக்கு எ- இந்த காத்து அடிக்கிற இந்த டைம்லயும் போட்டது வந்து அழகா இருந்தது. ஸோ என்னால முடிஞ்சது ஒரு அஞ்சு பேருக்கு நான் கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். எல்லாருக்குமே கொடுக்கலாம், நெக்ஸ்ட் டைம் கொடுப்பாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பிரைஸ் கௌதமி.
கிட்ட வந்துருங்க. ஆ, அது வேணா போட்டோ மட்டும் எடுத்துருப்பா.
அவங்க லாக் பக்கம் லாக் ஆயிடுச்சு.
சித்தி இங்க பாருங்க.
லாக் ஆயிடுச்சு. சரி, ஷேர் பண்ண சொல்லிடுறேன் எல்லாரும்.
தனுஷ் நவருமா?
தனுஷ் அப்படியா?
இரு, இரு, இரு. இல்ல இல்ல மா, அப்படியே போயிடுங்க.
எப்படி இருக்கலாம்? அதை திருப்பி என்ன எடுக்க சொன்னாங்களா?
இப்படி வந்து ஃபோட்டோ எடுக்கிறவங்க அம்மா, இப்படி வந்துரு. உன் கையை அப்புறம் வந்துடும் ஃபோட்டோக்குள்ள.
கை நிறைய தட்டினீங்கன்னா நல்லா ஆர்ட் நல்லா இருக்கும்.
Gayathri, Gayathri, R M Gayathri. Fourth and fourth prize ரெண்டு பேருக்கு ஷர்மிளா அண்ட் சத்யா.
நடுவுல வந்து நிட்டீங்க கொஞ்சம்.
ஐயோ, சாரி சாரிப்பா.
கார்த்தீஸ்வரன்.
ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல நில்லுங்க. இந்த பிரைஸ் வாங்கினவங்க எல்லாரும் கும்பலா ஒரு போட்டோ. ஒண்ணு மட்டும் வாங்கிட்டேன். இது ஏன் ஓபன் பண்றேன்னா இது ஏன் ஓபன் பண்றேன்னா இந்த கடை வந்து எங்களோட சம்மந்தி கடை. இவர் பேர் ஆனந்தகுமார். டி நகர்ல போத்தீஸ் பக்கத்துல இருக்குது.
வீடியோ தானே?
எல்லாரும் இந்த கடைக்கு போயிட்டு வேணுங்கிறத வாங்கிக்கலாம். அங்கேயே போட்டு துணி எடுத்து அங்கேயே தைச்சி வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு கல்யாணம்னாக்கா நீங்க அங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அழகா அளவு வந்து அவ்வளோ அழகா பர்ஃபெக்டா இருக்கும். எடுத்து தைச்சிட்டு வந்துடலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்க. Thank you.
Saraswathi, Revathi, Selvi, Bhuvaneswari, G Revathi, Kaliammal, Ponnikumari, M Thangam, Sudha, Maheswari, Nila, Deepa, Indhu, Shenbagavalli.
நீங்க பிரைஸ் வாங்கி வேற யாரு? வேற வேற இன்னும் யார்
உன் பிள்ளைக்கு என்னன்னே தெரியல.